வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Season 2 ஓட எபிசோட் 1 தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன சீசன்ல நம்ம என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா, ஃபைனலா நம்ம யுக்கினாவை காப்பாத்துறதுக்காக, அதாவது நம்ம ஹியேவோட தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக டொகுரா பிரதர்ஸை எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்க நம்ம உராமிஷியும் அப்புறம் நம்ம குவாபராவும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுல ஃபைனலா யுக்கினாவையும் காப்பாத்திடுவாங்க, அந்த டொகுரா பிரதர்ஸையும் தோக்கடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த சீசன் 2ல ஆரம்பிக்க போகுது. இதுக்கப்புறம் நம்ம யுக்கினா வந்து அவளோட லேண்ட் ஆஃப் கிளேசியர் அப்படின்ற இடத்துக்கு போறதுக்கு முடிவு பண்ணிடுவா. நம்ம குவாபராவும் எவ்வளவோ தடுத்து பார்ப்பான், நீங்க போய் தான் ஆகணுமா அப்படின்லாம் கேட்டு பார்ப்பான். ஆனா ஒரு ஐஸ் மெய்டனா இருந்தா, அதாவது இந்த கோல்டு பவர் இருக்குல்ல, இதை வச்சிருக்கிற ஒரு யோகாயா இருந்தா கண்டிப்பா அவங்க லேண்ட் ஆஃப் கிளேசியர்ல தான் இருந்தாகணும், அதுதான் எங்க ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம யுக்கினா போயிருப்பா. அதுக்கப்புறம் நம்ம குவாபரா ரொம்ப அமைதியா இருப்பான், பெருசா யார்கிட்டையும் பேசியிருக்கவே மாட்டான். அவன் அமைதியா இருக்கிறத பார்த்து அவன் கேங் மெம்பர்ஸே கண்டிப்பா ஏதோ ஒரு பொண்ணு பிரேக்கப் சொல்லிடுச்சு, அதனாலதான் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு அவனுங்களே கெஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க. நம்ம உராமிஷியும் அது கரெக்ட் கரெக்ட்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த போட்டன் என்னடானா, பாத்தியா லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா குவாபரா எதுவுமே பேசாம அமைதியா நடந்து போயிட்டே இருப்பான். குவாபரா கொஞ்சம் சீரியஸாவே மாறிட்டான் போல. அவன் யுக்கினாவை நினைச்சே எந்நேரமும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான், யுக்கினா யுக்கினா யுக்கினான்னு. ஆனா இந்த குவாபராவை விட இன்னொரு ஒரு முக்கியமான ஆள் யாருன்னா நம்ம ஹியே தான். நம்ம ஹியே கடைசி வரைக்கும் யுக்கினா கிட்ட அவன் தான் அவ தான் அவனோட அண்ணன் அப்படின்றத சொல்லவே இல்லை. இதை பத்தி நம்ம உராமிஷியும் கேட்டிருப்பான். ஆனா இந்த ஹியே என்ன சொல்லியிருப்பானா, இல்ல இல்ல என்ன இருந்தாலும் அவ வேற ஒரு அம்மாவுக்கு பிறந்தவ தான், ஆனாலும் அவளை என்னோட தங்கச்சியா தான் நான் பாக்குறேன். அப்படி இருக்கிறப்ப என்ன மாதிரி ஒரு கிரிமினல் அவ கூட இருக்கிறது அவளுக்கு நல்லது கிடையாது, நான் தனியா இருந்து பின்னாடி இருந்தே அவளை கண்காணிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அவளுக்காக தான் இந்த ஜெகனையே அவன் வாங்கிக்கிட்டான். அப்படி இருக்கிறப்ப அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆபத்துனா இவன் சும்மா விட்டுருவானா? சோ நம்ம ஹியேவும் இவளை பாதுகாப்புறதுக்காக இருக்கான். இப்ப நம்ம உராமிஷி இதை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு நம்ம போட்டன் கூட பேசிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருப்பான். யாரை பாக்குறதுக்குன்னா நம்ம கெய்கோவை பாக்குறதுக்கு. நம்ம கெய்கோ கூட ஷாப்பிங் பண்றதுக்காக தான் இப்ப போய்கிட்டு இருக்கான். அப்ப போட்டன் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இப்போதைக்கு உனக்கு எந்த கேஸும் வரப்போறது இல்ல, அதனால உன்னோட இந்த நாளை நல்லா என்ஜாய் பண்ணு, போ போ டாடா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டன் போயிடும். போனதுக்கு அப்புறம் தான் அங்கே நம்ம கெய்கோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. ஸோ நம்ம கெய்கோ கூட சேர்ந்து ஷாப்பிங் பண்றதுக்காக தான் வந்திருக்கா. நம்ம போட்டன் நேரா நம்ம கோயன்மாவை பாக்குறதுக்காக போயிடும். அங்கே போனோடனே இந்த கேஸு ஓரளவு சிம்பிளா முடிஞ்சிருச்சு, ஆனாலும் நீங்க டொகுரா பிரதர்ஸ் வருவாங்கன்னு தெரிஞ்சும் கூட நீங்க எப்படி உராமிஷி குவாபராவை அனுப்பலாம், நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருந்தேன் அப்படின்னு நம்ம போட்டன் ரொம்ப கோவப்படும். ஆனா கோயன்மா சொல்லுவான், நீ ஏன் என்னை பத்தி கோவப்படுற, நான்லாம் யாருன்னு நினைச்ச, அப்படிலாம் ஒன்னும் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே பக்கத்துல ஒருத்தன், இந்தா கோயன்மா சாமா நீங்க ஃபினரலுக்கு போட்டு போகணும்னு இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சீங்களே, இதை நான் அயன் பண்ணி வச்சிடவா அப்படின்னு கேட்கறதுக்காக வந்திருப்பான். ஒருவேளை உராமிஷியும் குவாபராவும் செத்துட்டானுங்கன்னா அவனுங்க ஃபினரலை போய் அட்டன் பண்ணணும்னு ட்ரெஸ் முதற்கொண்டு எடுத்து வச்சிருக்கான் இந்த கோயன்மா.
கேட்டா நான் எல்லாத்தையும் ப்ரெடிக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சும்மா ப்ரூடா விட்டுக்கிட்டு தெரியுறான். அப்ப கோயன்மாவோட இன்னொரு அசிஸ்டன்ட் எங்க இருந்தோ ஒரு டேப் எடுத்துட்டு வந்து போடுவான். இந்த டேப்ல தான் நம்ம குவாபராவும் உராமிஷியும் அந்த இடத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த டேப்பு. அங்கே பார்த்தா இந்த குவாபரா உராமிஷி போனதுக்கு அப்புறம் தோத்து போன மாதிரி இருந்தானுங்கல்ல, இவனுங்க ரெண்டு பேருமே உயிரோட எந்திரிச்சிருப்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட இருக்காது, அப்படியே எந்திரிச்சு நிப்பானுங்க. இதை பார்த்தோனே நம்ம கோயன்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துரும், இது எப்படா அப்படின்னு. அப்பதான் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமே தெரிய வருது. இந்த சாக்கியோ தான் உண்மையிலேயே இந்த டொகுரா பிரதர்ஸ ஹையர் பண்ணியிருக்கான், இந்த கோன்சோ கிடையாது. இந்த கோன்சோவுக்கு இவனுங்க வேலை பார்க்க வந்திருக்கானுங்க. ஆனா உண்மையிலேயே அவனுங்களை காசு கொடுத்து வர சொன்னது இந்த சாக்கியோ தான். இந்த சாக்கியோ சொன்ன மாதிரி தான் இவனுங்க ரெண்டு பேரும் தோத்து போயிருக்கானுங்க. உண்மையாவே இவனுங்க நார்மலா தோத்து போகல, வேணும்னே தோத்து போயிருக்கானுங்க. அப்ப இவனுங்க உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க தான். உராமிஷி கிட்ட தோக்குற அளவுக்கு ஒன்னும் வேஸ்டான ஆளுங்க கிடையாது. இது எல்லாத்தையும் இந்த சாக்கியோ பண்ணதுக்கான காரணம் இந்த கோன்சோவோட மொத்த சொத்தையும் அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்காக தான் இவனுங்களை வர வச்சு இவனுங்க மூலமாவே பிளானை போட்டு இவன் பெட் பண்ணிக்கிட்டே இருப்பான்ல, நான் இவ்வளோ காசு கட்டுறேன் இவ்வளோ காசு கட்டுறேன் மொத்த சொத்தையும் இது பண்றேன் அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கோன்சோவோட மொத்த சொத்தையும் அடிக்கிறது தான். அதனாலதான் அவ்வளோ தைரியமா நம்ம உராமிஷி மேல அவன் பெட் பண்ணிக்கிட்டே இருந்தான். இப்ப கோன்சோவை இவனுங்களை வச்சே கொலை பண்ணவும் வச்சிருவான். இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம கோயன்மாவுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஏன் அப்படின்னா அடுத்து இந்த டொக்ரா பிரதர்ஸ் டார்க் டோர்னமெண்ட்டுக்கு வர போறானுங்க. இந்த டார்க் டோர்னமெண்ட்டை பத்தி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம உராமிஷி ஷாப்பிங்க்கு வந்திருப்பான்ல, இந்த ஷாப்பிங்ல நம்ம கெய்கோக்காக அவன் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த கெய்கோ போயிட்டு ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் கடைக்கு போகும், அடுத்து டிஸ்னிலேண்டுக்கு போகணுங்கும், அடுத்து தேட்டருக்கு போகணுங்கும். ஐயோ என் நேரமே போகுதே அப்படின்னு இவன் நினைக்கும் போது, இல்ல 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 நீ என் கூட தான் இருந்தாகணும், நீ அப்படி ஓடிடலான்னு பாக்குறியா என்ன, அன்னைக்கு விட்டுட்டு போனியே அந்த மாதிரி இன்னைக்கு விட்டுட்டு போன வீடு தேடி வந்து வெட்டுவேன், இந்த பேசாம கூட வர அப்படின்னு இவனை பிடிச்சி இழுத்துட்டு போகும். அப்ப இவனுங்க முன்னாடி ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப கூட்டமான மக்கள் இருப்பாங்க. எதுக்கு இவ்வளோ பேர் நிக்கிறாங்க, அதுவும் எதுக்கு போலீஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு அதை பாக்குறதுக்காக நம்ம உராமிஷி போவான். அங்கே போனா பில்டிங்கை யாரோ உடச்சு வச்சிருப்பாங்க. அதுவும் பிச்சு எடுத்தா எப்படி இருக்கும் அந்த பில்டிங்கை கையில, அந்த மாதிரி யாரோ உடைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி யாரா உடைச்சிருப்பா அப்படின்னு நம்ம உராமிஷி பாத்துக்கிட்டு இருப்பான். அப்ப பின்னாடி இருந்து எவனோ ஒருத்தன் பைக்ல வந்துகிட்டே இருப்பான். நம்ம உராமிஷியும் அப்படியே அந்த குரூப்ல இருந்து நழுவி அப்படியே வெளில வந்துருவான். அவன் வெளில வந்த உடனே பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்தான்னு சொன்னேன்ல, அவன் அவனோட ஹார்ன் அடிப்பான். அவன் ஹார்ன் அடிச்ச உடனே நம்ம உராமிஷி திரும்பி பார்ப்பான். யாரா நீ, இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்ட உடனே, ஓ என்னை தெரிலையா, இரு ஹெல்மெட்டை கழட்டினா உனக்கு தெரியும்னு ஹெல்மெட்டை கழட்டுவானா. பார்த்தா இந்த டொகுரா தான். இந்த டொகுராவை பார்த்த உடனே நம்ம உராமிஷிக்கு ஒரு ஷாக்கு. நான் அப்ப நல்லாவே பார்த்தேனே, நீ உயிரோடவே இல்லையே, எப்படி நீ உயிரோட வந்தனோனே. ஓ என்ன இதை பார்த்ததுக்கே நீ இவ்வளோ ஷாக் ஆயிட்டியா, இன்னொன்னு உன்னை காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு கையை சும்மா தான் இப்படி பஞ்ச் பண்ணுவான். பார்த்தா நம்ம உராமிஷி கண்ணு முன்னாடியே நம்ம உராமிஷி மேல ஒரு கோடு விழுந்திருக்கும் அந்த சட்டையில. நம்ம உராமிஷிக்கு அவன் கண்ணில் அவன் கையை வீசினது கூட தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ ஃபாஸ்டா ஒரு பஞ்சை கொடுத்துருப்பான். இவன் இவ்வளோ ஃபாஸ்டா பஞ்சை கொடுத்துருக்கானா, கண்டிப்பா இவன் நினைச்சதை விட ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்னு இப்பதான் நம்ம உராமிஷிக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்ப நம்ம உராமிஷியை அவன் எங்கேயோ கூட்டிட்டு போவான். அவன் கூட்டிட்டு போறதா பக்கத்துல இருந்து நம்ம குவாபராவும் பாத்துருவான். இவனுங்களை பார்த்த உடனே இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம குவாபராவும் அப்படியே வந்துருவான். அப்ப இந்த டொகுரா வந்து நம்ம உராமிஷிய தன்னந்தனியா இருக்கிற ஒரு பில்டிங்க்கு கூட்டிட்டு போவான். ஒரு கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு பில்டிங்க்கு அங்க கூட்டிட்டு போனோடனே நம்ம உராமிஷி இங்க எதுக்காக கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்பான். உடனே இந்த டொகுரா சொல்லுவான், நீ என்னைய பார்த்து ரொம்பலாம் பயப்பட வேணாம், உன் கை கால்லாம் ரொம்ப நடுங்குது பாரு, அவ்வளோலாம் பயப்பட வேணாம், நீ அந்த டார்க் டோர்னமெண்ட்ல கலந்துக்க போறதானே, அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்த காட்டணும்னு நினைச்சேன், அவ்வளோதான், இதை மட்டும் பார்த்துட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு தன்னோட பவரை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிப்பான். இது அவனோட 60% பவரா. அப்ப சண்டை போட்டான்ல நம்ம கோன்சோவுக்கு வேலை பார்க்கும்போது, அப்ப வெறும் 20% பவர்ல தான் நம்ம உராமிஷியையும் குவாபராவையும் அவன் அடிச்சிருக்கான். இப்ப 60% பவர்ல நம்ம உராமிஷியால கண்ணால ஃபாலோ பண்ண முடியாத அளவுக்கு ஸ்பீட்ல போயிட்டு அந்த பில்டிங்கை அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிருவான். எல்லா தூணையும் அடிச்சு உடைப்பான், மேல ரூஃபு கீழே இது தரன்னு எல்லா பக்கமும் அடிச்சு உடைப்பான். நம்ம உராமிஷிக்கு அவன் எங்கெங்க போறானே ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு 10 செகண்ட் ஆகும். அந்த 10 செகண்ட்குள்ள மொத்த பில்டிங்கையும் அடிச்சு உடைச்சிருவான். நம்ம உராமிஷி அந்த ரபிள்ஸ்ல இருந்து வெளில எந்திரிப்பான். பார்த்தா அவன் முன்னாடி நின்றுகிட்டு இருக்கிறவன் இப்ப தெரியுதா என்னோட பவர் என்னன்னு சொல்லுவான். சொல்லிட்டு டக்குன்னு பின்னாடி வந்துருவான். நீ அந்த டார்க் டோர்னமெண்ட்ல கலந்துக்க போறேன்னு எனக்கு தெரியும், அந்த டார்க் டோர்னமெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்றது உனக்கு தெரியுமா? இந்த டார்க் டோர்னமெண்ட் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. உலகத்துல இருக்கிற எல்லா மோசமான யோகாய்ஸும் இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிருவாங்க. மனுஷங்களும் நிறைய பெட் பண்ணுவாங்க. அதனாலேயே இந்த டோர்னமெண்ட் ரொம்ப ஃபேமஸான ஒண்ணு. இந்த டோர்னமெண்ட்ல ஒரு டீம் 5 பேரை கூட்டிட்டு வரலாம். அந்த 5 பேருமே ஸ்ட்ராங்கான ஆலிங்களா இருக்கணும், அதாவது ஸ்ட்ராங்கான மெம்பர்ஸா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு 5 பேர் இருக்கிற டீமை கூட்டிட்டு வரலாம். நீயும் அந்த டோர்னமெண்ட்டுக்கு வர, உன் கூட நான் சண்டை போடுறேன், அதுக்கு தான் என்னோட பவர் என்னன்னு உன்கிட்ட ஒரு சாம்பிள் காட்டிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பயமுறுத்திட்டு இங்க இருந்து இவன் கிளம்பி போயிடுவான். அவனோட பவரை காட்டுறதுக்காகவே வந்திருக்கான். அதுவும் 60% பவர் தான் காட்டியிருக்கான், ஃபுல் பவர் கூட இன்னும் காட்டல. இப்ப மேல நிக்கிற நம்ம குராமா ஹியேவை பார்த்துட்டு நீங்களும் இந்த டார்க் டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறீங்க, அதுவும் உராமிஷியோட டீம்லயே கலந்துக்கிறீங்க, உங்களையும் ஃபைட் பண்றதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீங்க 4 பேர் இருக்கீங்க தானே, இன்னும் போயிட்டு எவனாவது ஒருத்தன் 5வது ஆளை கண்டுபிடிங்க, அப்படி இல்லைன்னா நான் எப்ப வேணாலும் வந்து உங்களை கொலை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தைரியமா இருங்க, இப்போதைக்கு ஒன்றும் பண்ற மூட்ல நான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவான். இதுக்கப்புறம் இந்த டோர்னமெண்ட் இன்னும் 2 மாசத்துல வரப்போகுது அப்படின்றதுனால இந்த டோர்னமெண்ட்டுக்கு ட்ரெயின் ஆகிறதுக்காகவே நம்ம கெங்காயை பாக்குறதுக்கு நம்ம உராமிஷி போயிருப்பான். நம்ம கெங்காய் கூட சேர்ந்து நம்ம உராமிஷி ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நம்ம ஹியே குவாபராவுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருப்பான். நம்ம உராமிஷி ட்ரெயின் ஆகணும்னா நம்ம குவாபராவும் ட்ரெயின் ஆகணும்ல, அதுக்கு இந்த பக்கம் குவாபரா ட்ரைனிங் எடுக்கிற போது நம்ம உராமிஷி அங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பான். மலை மேல, அதுவும் செங்குத்தா இருக்கிற மலை மேல ஏற வைக்கும் வெறும் கையை வச்சு, அதுவும் காலில் 2 பெரிய பெரிய குண்டு வேற கட்டி விட்டுருக்கோம். இதை கட்டிட்டு இவன் மலை மேல ஏறி வரணுமா? ஏறி வரப்ப இவன் எங்கேயாவது நின்னுட்டானா அங்கிருந்து ஜம்ப் பண்ணி ஏர்லயே பறந்து அப்படியே மிதந்துக்கிட்டே வந்து இவனை போட்டு அடி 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 அடின்னு வயிற்றுலே போட்டு குத்தும். இப்படி ரொம்ப கடுமையான ட்ரைனிங்கை தான் இந்த கெங்காய் கொடுக்கும். இதே மாதிரி இங்க இவனுக்கு கடுமையான ட்ரைனிங்னா அங்க நம்ம குவாபராவுக்கு இப்ப குராமா வந்து ரொம்ப மோசமான ட்ரைனிங்கை கொடுப்பான். நம்ம ஹியேவாவது சும்மா விட்டுருப்பான், நான் சும்மா விட மாட்டேன்னு இன்னும் மோசமான ட்ரைனிங் நம்ம குவாபராவுக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம உராமிஷியும் குவாபராவும் ஒரு ஹெல்லிஷான ட்ரைனிங்கை இவங்க தாண்டினா மட்டும்தான் இவங்களால அவங்க நினைச்ச அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாற முடியும். அட்லீஸ்ட் இந்த டொகுரா பிரதர்ஸை எதிர்த்து சண்டை போடுற அளவுக்காவது பவர் வேணும்னா இவனுங்க இதை விட இன்னும் மோசமா ட்ரெயின் பண்ணி ஆகணும். நம்ம உராமிஷிக்கும் அது தெரியும். அதனாலேயே நம்ம உராமிஷியும் நல்லா ட்ரெயின் ஆவான். இதுக்கப்புறம் 2 மாசம் முடிஞ்சு போயிரும். 2 மாசம் முடிஞ்சோடனே இந்த டார்க் டோர்னமெண்ட் எங்க நடக்குதோ அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல எல்லாரும் மீட் பண்ணணும். யோகாய்ஸா இருக்கட்டும் இல்ல மனுஷங்களா இருக்கட்டும், சண்டை போட யாரு வந்தாலும் அவங்க ஒரு இடத்துல மீட் பண்ணணும். அவங்க டீம் மொத்தத்தையும் கூட்டிட்டு வந்துடணும். அந்த இடத்துக்கு நம்ம ஹியே, குராமா, குவாபரா 3 பேர் வந்துருவானுங்க. அப்ப இவனுங்களை கூட்டிட்டு போகிற ஆளும் வந்துருவான். வந்துட்டு நம்ம கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நம்ம குவாபரா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 2 பேர் மட்டும் வரணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம உராமிஷி ரொம்ப லேட்டா வருவான். நம்ம உராமிஷி பேரை கேட்ட உடனே கூட இருக்கிற அந்த சுத்தி நின்னானுங்களே யோகாய்ஸ், அவனுங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் இவன் தான் அந்த உராமிஷி, சுசாக்குவையும் ராண்டோவையும் தோக்கடிச்சவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. அப்ப டக்குன்னு நம்ம ஹியே இவனை welcome பண்றதுக்காக கத்தி எடுத்து வீசு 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 வீசுன்னு வீசிக்கிட்டே இருப்பான். நம்ம உராமிஷி அப்படியே 2 விரல்ல அதை பிடிச்சிருவான். சோ நம்ம ஹியேவோட ஸ்பீடு ரொம்ப ரொம்ப அதிகமான ஸ்பீடு. அந்த ஸ்பீடை கண்ணிலே கவனிச்சு நம்ம உராமிஷி அதை ஈஸியா தடுத்துட்டான். இப்ப நம்ம ஹியேவை ரொம்ப சூப்பரா சண்டை போற அளவுக்கே நம்ம உராமிஷி இம்ப்ரூவ் ஆயிட்டான். இதை நம்ம குவாபராலையுமே கண்ணில் பார்த்துருக்க முடியும். ஆனா குவாபராவால இதுல இருந்து தப்பிச்சிருக்க முடியாது. பட் அவனும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கான். இப்ப இந்த மாஸ்க் போட்டு இந்த துண்டை கட்டிட்டு வந்திருக்குல்ல, இந்த அம்மா தான் இவங்களோட 5வது ஆலி அப்படின்னு சொல்லுவானுங்க. அதுவும் இவங்களோட ஸ்ட்ராங்கஸ்டான ஆலியா. இது யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுவானுங்க. ஆனா அது பார்த்தாலே தெரியுது கெங்காய் மாதிரி தான் இருக்கு. கெங்காயை தான் இவனுங்க 5வது ஆளா கூட்டிட்டு வந்திருக்கானுங்க. சோ இவனுங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஐலாண்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஒரு ஐலாண்டுல தான் இந்த டார்க் டோர்னமெண்ட் நடக்க போகுது. நம்ம சீசன் 2 ஃபுல்லா பார்க்க போறதும் இந்த டார்க் டோர்னமெண்ட்டை பத்தி தான். டார்க் டோர்னமெண்ட்டோட ட்ரைனிங்கு, சண்டைன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாவே போக போகுது இந்த சீசன் ஃபுல்லா. இவங்க போக போற இந்த குபிகுக்குரி ஐலாண்டுக்கு அவங்க போய் இறங்குனதுக்கு அப்புறம் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண போற ஆப்போனன்ட்ஸ் யாரு, இதுக்கப்புறம் இந்த டார்க் டோர்னமெண்ட்டை இவங்க எப்படி கடந்து வர போறாங்க, இந்த டொகுரா பிரதர்ஸை இவங்களால தோக்கடிக்க முடியுமா முடியாதா, இதை பத்தி எல்லாம் தான் இந்த சீசன் ஃபுல்லா பார்க்க போறோம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.